சேர்மனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
உங்களுக்கு இன்விடேஷன் வந்தீங்களா?
சேர்மனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
உங்களுக்கு இன்விடேஷன் வந்தா சேர்மன் எங்களோட கதைக்க சொல்லுங்க.
சேர்மனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
நீங்க போங்க. உங்களுக்கு இதுல இடம் தருவோம். இதுல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போட்டிருக்கு, இதுல ஒரு தலைவராக சார் நீங்க இருங்க, நீங்க வாசிங்க.
இடம் தருவீங்களா இல்லையா?
13ஆம் திருத்தச் சட்டத்தின்படி ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு முதல்வர், இந்த பிரதேச சபையுடைய தலைவர், அதை அவமதிக்கிற படியால பாராளுமன்ற உறுப்பினர் அவமதிக்கிறதால நாங்கள் வெளியில போவோம். எங்களுக்கு தகுதி இல்லை, நாங்க போவோம் வெளியில.
உங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் IS-க்கு பிறகுதான் வருகிறோம். சரியா? நீங்க
நீங்கள் ஒரு நாட்டுடைய சட்டத்திட்டத்தை, ஒரு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்திட்டத்தை நீங்க அவமதிக்கிறீங்க. இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையுடைய ஒரு நிறைவேற்று அதிகாரி தவிசாளர், அவரை நீங்க புறக்கணிக்கிறீங்க.
அதிகாரம் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்.
இது பெரிய ஒரு துரோகம். இந்த
கூப்பிட இல்லை,
செய்ய வேண்டாம்.
மக்கள் பிரதிநிதி அங்கீகரிங்க.
ஒரு கொடுக்க கூடாத
மக்களுடைய பிரச்சனை பாராளுமன்ற கௌரவ உறுப்பினர்
கூட்டமே இல்லை.
இல்லாத மக்களுடைய பிரதேச உறுப்பினரை வச்சு கொண்டு இல்லாம நீங்க தீர்ப்பியல் பிரச்சனை இல்லை. இது என்ன வெறுமனே என்ன பூச்சாண்டியா காட்டுறீங்க? இது என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? இது ஏன் நடக்குது அந்த கூட்டத்தை? இந்த ஒரு கிழமை கூட்டம் ஏன் வைப்பான்? ஒரு விநியோகம் ஒரு சும்மா பேக்காட்டு வேலை, பேக்காட்டு வேலை.
தேவையில்லாதவங்களை வந்து முன்னுக்கு அதிகாரம் பரவலாக செய்கிறீர்கள்.
நீங்கள் எம்பிக்காரரை மட்டும் கூப்பிடு, சாப்பாடை கொடுங்கோ, சாப்பாடை கொடுங்கோ, இந்து வந்தாலும் செய்யுங்கோ, என்ன செய்யுங்கோ. தயவு செய்து இந்த மீட்டிங்கை வீணா வைக்காதீங்க, நேரத்தை போக்காதாதீங்க. தயவு செய்து, தயவு செய்து மீண்டும் ஒரு கிடப்பு கூட்டம் ஒரு தேவையற்ற கூட்டம், ஒரு கிடப்பு கூட்டம் ஒரு தேவையற்ற கூட்டம். இது தேவையில்லாத வேலை. உங்களையுமே காட்டு, மக்களையுமே காட்டாங்க. தயவு செய்து இந்த விட்டுட்டு காட்ட வேண்டிய வேலை. மரியாதையா நடத்துவோம், நீங்கள் மரியாதையா நடத்துவோம், மரியாதையா நடத்துவோம். மக்கள் பிரதிநிதியை மக்கள் தெரிவு செய்யப்பட்ட ஆக்களை நீங்கள் மரியாதையா நடத்துவோம்.
ஒரு நியாயம், இப்படி ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம்,
இங்கே ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயம். மக்களுடைய பிரச்சனை யாரப்பா போய் சொல்றது?
இது ஒரு அடிப்படை அரசியல் உரிமை. இது அடிப்படை அரசியல் உரிமையாப்பா. அதையே மீறி அடிப்படை அரசியல் உரிமையா மாட்டாங்க. அடிப்படையா இல்லையாப்பா? இங்க மக்கள் வாழலப்பா.
மரியாதை கொடுக்குறீங்க, மக்களுக்கு கொடுப்பீங்க நீங்க.
இங்க ஒன்றுமே செய்ய இயலாது. இது ஒரு அராஜகமான வாழ்க்கை. அராஜகமான
ஒரு ஓட்டு போடுவாங்க, ஒரு அபிவிருத்தி செய்யலாமா?
தவிசாளருக்கு ஒரு மரியாதை.
எந்த
மக்கள்
அக்கவாசி தமிழ் இருந்தாலும் சிங்களவனை தூண்டி விட்டு அடிக்காதீங்க. சரிதானே? தையிட்டியில வியாழன் போராட்டம் செய்தால் இங்க நல்லூர்
ஒரு தவிசாளருக்கு கௌரவம் கொடுக்கிறீங்களா?
இந்த நாட்டுல சட்டம் இருக்கா? இந்த நாட்டுல சட்டம் இருக்கும். இந்த நாட்டுல சட்டம் இருக்கும். இருக்கும்னு சொல்ல நீங்க முதல். சரிதானே? உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம். உங்களுக்கு மட்டும் சட்டம்
தவிசாளர் கதிர போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? எங்க காடு எடுங்க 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 நீங்க எடுங்க எடுங்க. உங்களுக்கு இதெல்லாம் கதிராடு சட்டம் போட்டுருங்க.
வந்தது வராது. இதுதான் அவருக்குரிய இடம், இதுதான் அவருக்குரிய இடம். இதுதான் அவருக்குரிய.
நீங்க நீதியா இல்ல தானே எல்லாரையும் வழிகாட்டுங்க.
மக்களுக்கான கூட்டம்னா மக்கள் இல்ல. தரவிட்டால் தானே நீங்க மக்கள்கிட்ட பேர்ல முழு எம்பிபி உறுப்பினர்களை வந்து இங்க இருக்கிறீங்க. சரிதானே? மக்கள் என்ற பேர்ல முழு எம்பிபி உறுப்பினர்கள் இங்க இருக்கிறார். எங்கட மக்கள் வருகிறார்?
என்பிபி கட்சி மட்டுமா?
சரிதானே? மக்கள் கூட்டம் மக்கள் கூட்டம் கூட்டம் நடத்தலாம்.
மக்கள் இல்லையா? என்ன இல்லையாப்பா?
நான் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் உறுப்பினர். இன்றைக்கு இங்கே நடைபெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாங்கள் வருகை தந்திருந்தோம். அந்த வேளையிலே எங்களுடைய தவிசாளருக்குரிய இருக்கைகள் வந்து சரியான முறையிலே அமைக்கப்படவில்லை. அவர் மக்களை பார்க்கும் முகமாக அவருடைய இருக்கை இருக்க வேண்டும். அப்போதுதான் ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய முதல் குடிமகன் இந்த தவிசாளர். அவருக்குத்தான் இந்த பிரதேசங்களில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் நன்றாக தெரியும். அந்த முறையிலே அவருக்கும் அவரோடு சேர்ந்த அந்த உறுப்பினர்களும் அந்த பிரச்சனைகளை அங்கே மக்களுக்கு வெளியே வந்திருப்பவர்களுக்கு வெளிப்படுத்தி அதற்கான தீர்வுகளை காண வேண்டிய ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய வேண்டுமே ஒழிய, அது தவிர NPP உறுப்பினர்களும் அங்கே இருக்கின்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில நடக்கிற கூட்டம் என்று சொல்லி சொன்னால் அது சாதாரண ஒரு ஆஃபீஸ் கூட்டம் மாதிரி நடத்தி போட்டு போகலாம். இதை வந்து சும்மா மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுற, மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுற அங்கே ஒரு மக்களும் இல்லை. எங்களை பிரதேச உறுப்பினர்களுக்கு சரியான இருக்கிறதுக்குரிய இடங்களை கொடுக்காம ஒரு காட்டுமிராண்டித்தனமான முறையில் வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நடந்து கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால் நாங்கள் போய் கதைச்சு கொண்டிருக்க எங்களோட கதையை கேட்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. எங்களை முதல் வெளியேற சொல்லி பலமுறை பணித்திருந்தார். கடைசியாக வந்து போலீஸை கொண்டு எங்களை அடக்கிற முறை, அதாவது வந்து தமிழனே ஒரு சிங்களவன் ஏவி எங்களை வெளியில் அனுப்பன்னு சொல்லி எங்களுக்கு அடிக்க சொல்லி சொல்கிற சம்பவங்கள் எல்லாம் வந்து இந்த உடுவில் பிரதேச செயலகத்தில் வந்து நடந்து கொண்டிருக்குது. முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் மக்கள் தொடர்பாக நான் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஏழாலை கிராமத்தை பற்றி கதைக்கிறதுக்காகவும் அதற்குரிய அனுமதிகளை பெறுறதுக்காகவும் தான் நாங்கள் இங்கே வந்திருந்த. நாங்கள் ஏழாலையில் இருக்கிற பெரியதம்பிரான் குளம்ன்றது வந்து பல காலமாக தூர்வாரப்படாமல் அது அந்த நிலத்தில் மண் அவ்வளவு நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய வீடுகளுக்குள்ளே அது சென்றிருக்கின்றது. அதே நேரம் ஆரம்ப காலங்களில் வந்து இந்த வீதிகள் புனரமைக்கப்படும் போது இந்த நீர்மட்ட லெவல்கள் நீர் வடிகால் அமைப்புகளை வந்து சரியான முறையில் கரிசனை கொள்ளாத காரணங்களால் தான் இது நடந்தது. அப்போ இதுக்குரிய அனுமதியை வந்து தனியாக பிரதேச சபை மட்டும் செய்ய இயலாது. பிரதேச சபையில் செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட நிதி இருக்குது. ஆனால் அதை செய்கிறதுக்குரிய சகல அதிகாரங்களையும் எங்களுக்கு தெரியணும் இல்லை. இப்போ மத்திய அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறதால நாங்கள் அதுக்குரிய அனுமதிகளையும் இன்றைக்கு கேட்டு இந்த விஷயத்துக்கு மக்களுக்கு ஒரு சரியான முறையில் தீர்வை காணுவோம் என்று சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்திருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்க இல்லை. கேட்டால் சொல்லினா அங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் முன்னுக்கு தானே இருக்கணும். நீ இரண்டு கேட்டால் நேற்று அந்த கூட்டத்தில் வந்து கொண்டு போய் என்ன செய்யணும், அர்ஜுனா கொண்டே முன்னுக்கு வச்சிருக்கணும். இது வந்து ஒரு கபட நாடகம். எப்படி என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் ஒரு முள்செடி, அதுக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற விஷப்பாம்பு தான் இந்த அர்ஜுனா. அவன் அவையோட சேர்ந்து இருந்து கொண்டு எங்களை அடிக்கிற அலுவலை தான் பார்க்கிறான். என்ன இருந்து கொண்டு அங்கே தையிட்டு வியாரைக்கும் நல்லூரையும் சம்மந்தப்படுத்துறான். இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கேட்கிறான் தையிட்டியையும் நல்லூரையும் சம்மந்தப்படுத்தி கதைக்கிறதுக்கு? இப்படியானது எல்லாத்தையும் அவன் வந்து அவைக்கு அனுமதி கொடுத்து கொண்டு அவையை வரவேற்று கொண்டு அவைக்கு சலூட் அடிச்சு கொண்டிருக்கிறான். ஆனால் நாங்கள் எங்களோட மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து கொண்டு எங்களோட பிரச்சனையை கதைக்க வலிக்கிட்டு எங்களை விடுறாங்க இல்லை. கேட்டால் அர்ஜுனா நான் எங்களுக்காக கேட்கிறேன் எங்களுக்காக கேட்கிறேன் முழுக்க முழுக்க அர்ஜுனா அவங்களோட நிகழ்ச்சி நிரலில் இயங்குற ஒரு ஆள். சரியா? அப்போ இன்றைக்கு அர்ஜுனா இங்கே வருவார் எதிர்பார்த்திருந்தாங்க, இன்றைக்கு வரையில. ஏன்னா அவர் பெண்களை வந்து மிக அவதூறாக கதைக்கிறார். என்ன பெண்களை கதைக்கிற மட்டுமில்லை, கடந்த சபையில் பார்த்தா தவிசாளராக போடாவாங்க. எனக்கு சபையில் கதைக்கிற நாகரிகம், சபை நாகரிகம் தெரியாத ஒருத்தரையெல்லாம் எவ்வாறு இந்த டிசிசி மீட்டிங்குள்ள அனுமதிக்கிறீங்க? இவன் இந்த உடுவில் டிசிசி மீட்டிங் பக்கம் வரவே கூடாது. என்ன மக்களை வந்து திசை திருப்பி மக்களுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் குழப்புற மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருத்தன் வரக்கூடாதுன்றதுல இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கூட்டத்தில் சரியான முறையில் அதுக்குரிய ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த பிரதேசத்தின் முதல் குடிமகன் என்ற வகையிலும் மக்களால், இந்த பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதேச சபையினுடைய நிறைவேற்று தர உத்தியோகத்தர் என்ற வகையில் எனக்கு உரிய இடம் அந்த கூட்ட ஒழுங்கமைப்பிலே தரப்படவில்லை.
உரிய இடம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். என்னுடைய சபையை சார்ந்த உறுப்பினர்களும் எங்களுக்குரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்று பல தடவைகள் கோரியும் அதற்குரிய இடம் வழங்கப்படாமையால் இந்த கூட்டத்திலிருந்து நாங்கள் வெளியேறி இருக்கின்றோம். இந்த பிரதேசத்தின் மிக முக்கியமானதொரு பொறுப்பில் இருக்கின்ற எங்களுக்கு உரிய இடம் வழங்கப்படாமல் எங்களை வெளியேற்றுவதற்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் போலீசாருக்கு பணிப்புரை விடுத்தார். இத்தகைய வெருட்டல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய போவதில்லை. எங்களை இந்த அரசாங்கம் எங்களுக்கு உரிய கௌரவத்தை வழங்காமல் எங்களை மக்கள் பிரதிநிதிகள் என்ற போர்வையில் எங்களை பார்க்காமல் எங்களை எதிரிகளாக பார்க்கின்ற நிலைமை இந்த அரசாங்கத்திலே இருக்கிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இல்லாவிடில் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு எங்களுடைய மக்களை ஒன்று திரட்டி இந்த கூட்டத்தை நடைபெற விடாமல் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுவோம் என்ற எச்சரிக்கையை இந்த இடத்திலே விட விரும்புகின்றேன்.